அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோ பதிவில் குருவின் பார்வையை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே குருவின் பார்வையை பற்றி நம்ம ஒரு சில வீடியோக்கள் போட்டிருக்கோம். இப்போவும் அந்த குருவுடைய அமைப்பு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு தன்மையை சேர்த்து பார்ப்போம். ஏன்னா குரு பகவான் எல்லா வீட்லேயும் இருக்கும்போது அவருடைய ஒளி வந்து 100% ப்ளஸ்ஸை தருக்கு, அதாவது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்குதா. அவருக்கு ஆகாத வீடு, பகை, நீச்சம் இந்த மாதிரி வீட்டில் இருக்கும்போது அது மாதிரி முழு ஒளியை வந்து குரு பகவான் தருகிறாரா அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சார்ந்தவர்களாக இருந்தால் 1010 ரூபா கட்டணத்திலும், வெளிநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தால் 3030 ரூபா கட்டணத்திலும் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கலாம். எந்தவித கட்டண உயர்வும் இல்லை, அதே பழைய கட்டணத்தில் தான் இருக்குது. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டுருங்க. இந்த வீடியோலேயே சொல்லியிருக்கிறேனே 1010 ரூபா கட்டணம்னு நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிருக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க, நம்மளுடைய புதுசாக நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவிக்கு வந்திருக்கிறவங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் உங்களுக்கு வந்து கோடான கோடி நன்றிகள். ஏன்னா 5000க்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர் வந்திருக்குங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம், அது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அதுக்கு உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நம்மளுடைய சேனலை முதல் தடவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. குருவின் பார்வை, இந்த குரு பார்க்கும் இடத்தில் புனிதப்படுத்தக்கூடிய தன்மை உடையவர், பார்க்கும் இடத்தை வளர்க்கக்கூடிய அளவுக்கு தன்மை உடையவர். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் சரராசியும் ஸ்திரராசியும் உபயராசியும் ஒரே நேரத்தில் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குருவின் பார்வைக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தின்படி வருமானம் வரக்கூடிய பாவம் 2, 5, 8, 11ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா கடகம் உச்ச வீடு அப்படிங்கிற அமைப்பு, மகரம் வந்து நீச்ச வீடு அப்படின்லாம் தெரியும். லக்னத்தில் ஒரு வந்து திக்பலம் அடைவார் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். சரிங்களா? சரி, அந்த அமைப்புகளை வந்து பார்க்கும்போது குரு பகவான் வந்து தன்னுடைய 5ஆம் பார்வையாலையும் 7ஆம் பார்வையாலையும் 9ஆம் பார்வையாலையும் தான் நின்ற இடத்திலிருந்து பார்க்கும். ஐந்தாம் ஆதரவு, சப்போர்ட்டு. அவர் எந்த வீட்டில் இருந்தாலும் ஐந்தாம் பார்வையாக அங்கே பார்க்கும்போது நான் சொல்கிற இந்த விஷயம்லாம் உங்களுக்கு ப்ளஸ்ஸாகவே இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் மனசில் தோணக்கூடிய ஆசைகள் இது எல்லாமே ஐந்தாம் இடத்தினுடைய பார்வை. நீங்கள் ஒரு விஷயம் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த ஆசையை நிறைவேற்றி தரக்கூடிய அமைப்பு நம்மளுடைய குரு பகவான்கிட்ட உண்டு அப்படின்னு அர்த்தம். இதுதான் அவருடைய ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய வளர்ச்சியை குறிக்கும். சரி, ஒன்பதாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பாக்கியங்களையும் ஒன்பதாம் இடம் தான் குறிக்கும். பாக்கியங்களை அள்ளி தரக்கூடிய பெயர், புகழ், பாக்கியம், தகப்பனார் இது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களை குறிக்கக்கூடிய பாவம் ஒன்பதாம் பாவம். அந்த ஒன்பதாம் பார்வை குரு பகவான்கிட்ட இருக்குன்னா அவர் பார்க்கும் இடம் பெயர், புகழ், பாக்கியம், ஆசை, அதாவது பூர்வ புண்ணியத்தையும் பாக்கியத்தோடையும் அவர் தொடர்பு கொள்றாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த ரெண்டும் ஒழுங்கா இருந்தால், 5 9 சரியாக இருந்தால் ஏழாம் இடம் ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குருவின் பார்வை சொல்லாம நமக்கு சொல்லுது. ஒருத்தருக்கு ஐந்தாம் அதிபதி நல்லா வலிமையா இருக்கு, ஆட்சி உச்சம், நட்பு வீட்டுல இருக்கு, பகைகிரகங்களோட சேரல, ஓகேங்களா, சுபருடைய சேர்க்கை தொடர்பு பெற்றிருக்கு. ஒன்பதாம் அதிபதியும் அதே மாதிரி சேர்ந்து இருக்கு. இவங்களுக்கு ஏழாம் அதிபதி கெட்டு போனாலும் பரவாயில்லைங்க, கெடாம இருந்தாலும் பரவாயில்லைங்க, இவங்களுக்கு நல்ல மனைவி கிடைக்கும், நல்ல குழந்தைகள், ரெண்டாவது குழந்தை நல்ல குழந்தை கிடைக்கும், நல்ல வாடிக்கையாளர் கிடைப்பாங்க, நல்ல கௌரவம் கிடைக்கும், நல்ல புகழ், அந்தஸ்து இது எல்லாமே கிடைக்கும். இதுதான் குருவுடைய ஏழாம் பார்வைக்கு நம்ம சொல்லாம சொல்லக்கூடிய விஷயம். நான் அதனாலதான் ஐந்தாம் பார்வை சொல்லிட்டு நேரடியாக நேராக ஸ்ட்ரைட்டா ஏழாம் பார்வைக்கு வந்து போயாச்சு. சரி, அப்போ இந்த 5 7 9 இந்த மூணு பார்வையை குரு தான் நின்ற இடத்துல இருந்து பார்த்து புனிதப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார் அப்படிங்கிற ஒரு தன்மையை இங்க நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை இந்த வீடியோவை பார்த்து முடிச்சோன்னே எடுங்க. உங்களுடைய ஜாதகத்துல குரு 1 5 9ஆம் இடத்துல இருந்தால், சரிங்களா, லக்னத்துல இருந்தால் 5 7 9ஆம் இடத்தை தொடர்பு கொள்வார், நீங்கள் கொடுத்து வைத்தவர்னு எடுத்துக்கோங்க. 2 6 10 இருந்துச்சுன்னா பணம் சம்பாதிப்பதுல மிக திறமையான ஒரு மனிதர் அப்படின்னு எடுத்துங்க. 3 7 11 இருந்துச்சு அப்படின்னா விளையாட்டு, அதிகாரம், மருத்துவம், கட்டிடம், மனைவியால் மிகப்பெரிய ஒரு யோகம் அடையிறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 3 7 11ஆம் இடத்துல லாபம் வரணும் அப்படின்னா இந்த 3 7 11ஆம் பாவத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருப்பார். 4 8 12, இந்த 4 8 12 குரு இருந்தாருன்னா கல்வியால் யோகம், வீடு மனையால் யோகம், வாகனத்தால் யோகம், சொத்தால் யோகம், வெளிநாடு வெளிமாநில வாழ்க்கையால் உங்களுக்கு யோகம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இப்போ நீங்க வந்துருங்க. இப்பவே உங்க ஜாதகம் உங்களுக்கு எந்த அமைப்புல இருக்கு அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கும். 1 5 9 இருக்கா, 2 6 10 இருக்கா, 3 7 11 இருக்கா, 4 8 12 இருக்கா, இந்த 4 திரிகோணத்துக்குள்ளார தான் குரு இருந்தாகும், வேற இடங்கள் கிடையாது. இந்த அமைப்புல இருக்கும்போது இதை சார்ந்த வகையில உங்களுக்கு ஆதாயம் உண்டு, வளர்ச்சி உண்டு, முன்னேற்றம் உண்டு, கௌரவம் உண்டு, புகழ் உண்டு, அந்தஸ்து உண்டுன்னு நீங்க எடுத்துக்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் குரு இருக்கும் இடத்தை விட்டுருங்க, பார்க்கும் இடத்தை பற்றி சொல்கிறேன். லக்னத்தை குரு பார்த்தால் மிக மிக கொடுத்து வைத்தவர். வாழ்க்கையில எல்லா விஷயமும் உங்களை தேடி வரும். உடல்நிலை மிக ஆரோக்கியமாக இருக்கும். தலைமை பொறுப்புக்கு வருவீங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒரு ஆச்சாரம் அனுஷ்டானம். ஏன்னா குருனா பக்தி, தெய்வ பக்தி, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கிரகம், பணம் சம்பந்தப்பட்ட கிரகம், தங்கம் சம்பந்தப்பட்ட கிரகம், இதெல்லாம் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? உங்களுடைய லக்னத்தை குரு பார்த்தால். ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தால் நீங்க வாக்கால பிழைக்க போறீங்கன்னு அர்த்தம். சொந்த தொழில் வச்சு பிழைக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்பாவுடைய தொழில், குடும்ப தொழில் வச்சு செஞ்சு முன்னேற போறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி வாய் சாமர்த்தியம், உங்களுடைய பேச்சு, இதன் மூலியம் வரக்கூடிய தொழிலால் நீங்கள் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போறீங்க. உங்கள் குடும்பம் நல்லபடியாக அமையும். உங்கள் குடும்பம் அமைஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய வருமானம் மிகப்பெரிய அளவில் வரும் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது. மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னா தைரியம் உண்டு, வீரியம் உண்டு, முன்னேற்றம் உண்டு, தகவல் தொடர்பால் உங்களுக்கு வளர்ச்சி உண்டு. சரிங்களா? சகோதர உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. ஓகேங்களா? முதல் சொத்து விரயம் செஞ்சு அதன் பிறகு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? முன்னேற்றம், புகழும் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாம் இடத்தை குரு பார்த்தால் மெயினாக நகை சேரும், தங்க ஆபரணங்கள் நிறைய வாங்குவீங்க அப்படின்னு அர்த்தம். உங்க ஜாதகத்துல மூணாம் இடத்துல குரு பார்த்துச்சு அப்படின்னா இன்னையிலேருந்து அப்படி காலரை தூக்கி விட்டுட்டு இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சொன்ன விஷயம்லாம் சூப்பராக நடக்கும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தை குரு பார்த்தால் வீடு உண்டு, மனை உண்டு, வாகனம் உண்டு, சொத்து உண்டு, படித்த கல்விக்கு தகுந்த வேலை உண்டு, தாயார் உண்டு. தாயாருக்கும் நமக்கும் இருக்கிற அந்த ஒற்றுமை வந்து மிக சிறப்பான ஒரு ஒற்றுமையாக இருக்கும். தாய் வழி உறவுகளால் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயம் உண்டு, கல்வியால் நமக்கு புகழ் உண்டு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி மனைவியுடைய சொத்து நமக்கு வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் நான் உங்கள் மனசில் தோணுனா வீடு கட்டுவேனா சார், மனை வாங்குவேனா, வாகனம் வாங்குவேனா, இதுக்கெல்லாம் ஏதாவது சார் பதில். நாலாம் இடத்தை குரு பார்த்தால் கட்டாயம் உண்டு. ஐந்தாம் இடத்தை குரு பார்த்தால் குழந்தை உண்டு. உங்கள் மனசில் தோணக்கூடிய ஆசைகள் நிறைவேற வாய்ப்பு அதிகம். அதேபடி பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உண்டு. சரிங்களா? காதல் உண்டு, காதலில் வெற்றி உண்டு. அதே மாதிரி குழந்தைங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல குழந்தைங்களா, ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள், ஒழுக்கமிக்க குழந்தைங்களா இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க. குழந்தைங்களால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் உண்டு ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது. சரிங்களா? உயர்ந்த பதவிகள் உண்டு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது. சரி, ஆறாம் இடத்தை குரு பார்க்குது.
சரிங்களா? கடன், நோய், எதிரி இதெல்லாமே இருக்கும். கடன் மிக விரைவில் அடைஞ்சிரும். எதிரி அதாவது நோய் இருந்துச்சுன்னா அந்த நோய் வந்து கட்டுக்குள்ளார இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பெல்லாம் தராது. இந்த இடத்துல வேலைங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. இந்த வேலை மிக சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது மனைவியால் அல்லது கணவனால் நமக்கு மிகப்பெரிய ராஜயோகம் உண்டு அப்படின்னு நினைச்சுக்குங்க. சரிங்களா? அடுத்தவங்க சொத்து நமக்கு வரும் குரு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது. நீங்க அதுக்காக எந்த உழைப்பும் உழைக்க தேவையில்லை. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு சொத்து வரும், திடீர் அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி சிறு விபத்துகளும் உண்டு, அது வேற. நம்ம பாசிட்டிவ் விஷயம் மட்டும்தான் பேசணும். ஏழாம் இடத்தை குரு பார்த்தால் நல்ல மனைவி வருவாங்க. மனைவியால் நமக்கு பிரயோஜனம் இருக்கும். ரெண்டாவது குழந்தையால நமக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? வாடிக்கையாளர் நிறைய நிறைய வருவாங்க. சரிங்களா? நமக்கு வந்து ஏழாம் இடத்தை குரு பார்த்தால் நமக்கு திருமணத்துக்கு நிறைய கூட்டம் வரும். நிறைய வந்து அன்பளிப்பு நிறைய கொடுப்பாங்க, கிஃப்ட் நிறைய கொடுப்பாங்க, பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு வரும் ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்போது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகமான ஒரு அமைப்பு. எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது ஆயுள் உண்டு, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, திடீர் புகழ் உண்டு, ரெண்டு வருமானம் இருக்கும், அகன்ற சொத்துக்கள் மூலியம் ஆதாயம் இருக்கும். ஆறாம் இடத்தை பத்தி சொல்லும்போது வாடகை வருமானம் உண்டு, அதை சொல்ல மறந்துட்டேன், இப்ப சொல்றேன். ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது வாடகை வருமானம் உண்டு. எட்டாம் இடத்தை பார்க்கும்போது அகன்ற சொத்துக்கள் இருக்கும், அந்த சொத்துக்களால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்துங்க. திடீர் அதிர்ஷ்டம், உயில் சொத்து, புதையல் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜோதிடம் மிக சிறப்பாக வரும் எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போதும், ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும்போதும், எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போதும் மிகப்பெரிய அளவில் அந்த ஜோதிடத்துல நம்ம மிகப்பெரிய ஒரு ஆளை கண்டிப்பாக வருவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி எல்ஐசி பணம் நமக்கு வரும் இந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது. சரி, அதன் பிறகு பாருங்க நம்மளுடைய ஒன்பதாம் இடம், நல்ல தகப்பனார் உண்டு. தகப்பனார் நமக்கு மிகப்பெரிய அளவு சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க. நல்ல பேர் நம்ம குடும்பம் சம்பாரிச்சு வச்சிருப்போம். அந்த ஜாதகருடைய அப்பா அம்மாவை பத்தி தெரிஞ்சோம்னா அவங்க குடும்பத்தை பத்தி சொன்னீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ஒரு புகழ் பெற்ற ஒரு குடும்பத்துல பிறக்கிறது எல்லாமே இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல பெயர், புகழ், பாக்கியம் இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். நீங்க எது மேல ஆசைப்பட்டாலும் அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும்போது ஓடுனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க. நீங்க கை வச்சதெல்லாம் தொடங்கும், தொட்டது தொடங்கும். 11ஆம் இடத்துக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமா வர்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தொழிலால் மிகப்பெரிய ஒரு லாபத்தால் மிகப்பெரிய ஒரு லாபமும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது ஆன்மீக சுற்றுலா உண்டு, புனித யாத்திரை செல்லக்கூடிய அமைப்பு உண்டு, வெளிநாடு யோகம் உண்டு, வெளிமாநில யோகம் உண்டு. பிறந்த ஊரை விட்டு மற்ற இடத்துக்கு போய் நீங்க பிழைத்து அங்கிருந்து வருமானத்தை ஈட்டுவீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு. பத்தாம் இடத்தை குரு பார்க்குது. பத்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல தொழில் உண்டு, அரசு வேலை உண்டு, ராஜ்யம் உண்டு. சரிங்களா? மற்றவர்களுக்கு அன்னதானத்துக்கு பணம் செலவு பண்ணுவோம், கர்மம் செய்வோம், நிறைய தர்மம் செய்வோம். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது அப்படி நல்ல தொழில் வகையில முன்னேற்றம் இருக்கும். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகமான அமைப்பு. பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது தொழில் வகையில் நல்லது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாமியாருக்கும் நமக்கு இருக்கிற உறவு முறைகள் வந்து 10ஆம் இடம் தான். இது ஒரு நல்ல ஒரு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, 11ஆம் இடம் லாபம், மிகப்பெரிய லாபம். நிறைய பிரான்ச்சஸ் இருக்கிற இடத்துல வேலை பார்க்கறது, நம்மளே இன்னொரு பிரான்ச் போடுறது, இதுக்கெல்லாம் 11ஆம் அதிபதியுடைய சம்பந்தம் வேணும். 11ஆம் இடத்தை குரு பார்த்தால் மூத்த சகோதரனால் ஆதாயம் உண்டு, மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. குரு 11ஆம் இடத்தையோட தொடர்பு கொள்ளும் போது பெரிய லாபத்தை குரு கொண்டு வந்து ஈஸியாக டக்குன்னு கொடுத்துரும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம். 12 போது விரயம் உண்டு, ஓகேங்களா? நல்ல தூக்கம் உண்டு, வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலங்களில் நல்ல நம்மளுடைய வளர்ச்சி இருக்கும். நீங்கள் அதாவது 12ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கேயும் கணவன் அல்லது மனைவியால் யோகம், வெளிநாடு வாழ்க்கை யோகம், உள்ளூர்ல இருந்தால் அது சிறப்பாக இருக்காது. நிறைய பிரான்ச்சஸ் இருக்கிற இடத்துல நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு மனசு உங்களுக்கு ஒரு மாதிரி மன அழுத்தமாக இருக்கும்போது நீங்கள் செத்த நடந்துட்டு வந்து நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை தொட்டீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். 12ஆம் இடத்தை குரு நல்ல தூக்கம், அயன சயன போகஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகமான அமைப்பை நிச்சயமாக தரும். அதாவது கர்மாக்காரகன் சனி பகவானை சொன்னாலுமே கூட தனக்காரகன் பொருளாதாரத்தை நம்ம உயர்த்தி தரக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரு பகவான் தான். அதனால தான் அவர் வந்து பணத்துக்கு தங்கத்துக்கும் அதிபதியாக வச்சாங்க. ஒரு நல்ல விஷயங்களுக்கு போறாமே 9ஆம் இடத்தை வச்சாங்க. பாக்கியத்துக்கு காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் வச்சதுக்கான காரணமும் அதான். அதோட மட்டும் இல்லைங்க, குருவுடைய நட்சத்திரம் பாருங்க 4, 8, 12 மட்டும்தான் இருக்கும். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா 3, 7, 11லயும் இருக்கும், 4, 8, 12லயுமே இருக்கும். இதுல 3, 7, 11ல தான் குருவின் நட்சத்திரங்கள் அதிகமாக இருக்கும். 4, 8, 12ல கொஞ்சம் குறைவா இருக்கும். 3, 7, 11ல இருந்தா நீங்க முயற்சி முன்னேற்றம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில வீடு மனையத்தை நான் வந்து நிறைய அள்ளி தருவேன்னு குரு நமக்கு சொல்லாம நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். நண்பர்களே, குருவை பற்றியும் குருவின் பார்வையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதற்கு அடுத்தது இந்த குருவின் பார்வை 12 ராசிகளையும் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்படியெல்லாம் கிடையாதுங்க. குரு மூலத்திரிகோணத்தோட முதல்ல வழக்கம் போல குரு தனிச்சிருக்கணும், மற்ற கிரகங்களோட சேரக்கூடாது. அப்படி அவர் வந்து அதாவது அவர் தனித்திருக்கிறது நல்லது. இங்க சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கம் அடையக்கூடாது. செவ்வாயோட இணைவது ஒரு வகையில யோகம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட இணைவது அந்த வீட்டை வளப்படுத்தும். பட் ரெண்டு கிரகத்தின் காரக குணம் காரகத்துவங்கள் வந்து இங்க பாதிப்படையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவானோட அவர் வந்து இணையக்கூடாது. காலபுருஷனுக்கு 9, 10 நாளும் இவங்க ரெண்டு பேரும் இணையக்கூடாது. ஒரு சுபர் ஒரு பாவரோட இணையக்கூடாது. குரு தனித்திருப்பது நல்லது. கேதுவோட இணையலாம், ராகுவோட அவர் இணையவே கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சரி, அதே மாதிரி இந்த குரு நெருங்கி ராகு கேது ராகுகிட்டயோ சனிக்கிட்டேயோ செவ்வாய்கிட்டயோ இணையக்கூடாது. அதுலயும் ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. அமாவாசை சந்திரனோடையும் இணையக்கூடாது, பௌர்ணமி சந்திரனோடையும் இணையக்கூடாது. சந்திரனை மட்டும் நம்ம கொஞ்சம் வித்தியாசமான முறையில தான் அணுகணும். ஓகே, சரி. தனுசுல இருக்கக்கூடிய குரு மிக சிறப்பான ஒரு பார்வையை பார்ப்பார். மீனத்துல இருக்கக்கூடிய குரு அவருடைய பார்வையும் சிறப்பாக இருக்கும். 100 மார்க் கொடுத்துடலாம் இந்த வீட்டுலலாம். உச்சமடைஞ்சிருக்கும் போது அங்கேயே 100 மார்க் கொடுத்துடலாம். சிம்ம வீட்டில் இருக்கும்போது 100 மார்க் கொடுத்துடலாம். அதே மாதிரி மேசம் விருச்சிகத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஒரு 80 மார்க் 70 மார்க் இந்த அமைப்பு தான் வந்து அவருடைய பார்வைக்கான பலம் வந்து இருக்கும். அதே மாதிரி ரிஷப துலாம்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 50 மார்க்கோடைய பலத்துல தான் அவர் பார்ப்பாரு. மிதுனம் கன்னியில இருக்கும்போது ஒரு 40, அதுக்கு கீழே அவர் இறங்கி வர வர அவருடைய பார்வை பலம் பகையில இருக்கும்போது, சமம் இருக்கும்போது, நீச்சத்துல இருக்கும்போது அவருடைய பார்வை பலன் மிக குறைந்த அளவில் இருக்கும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். என் ஜாதகத்துல குரு 10ஆம் இடத்தை பார்க்குது, ஜோசியர் சொன்ன மாதிரி இல்லையே, என் ஜாதகத்துல குரு 2ஆம் இடத்தை பார்க்குது, சொந்த தொழில நான் இல்லையெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. உங்களுடைய குரு தனித்துவமா இருக்கணும். குருவை எந்த காரணத்தை கொண்டும் ராகுவோ அல்லது கேதுவோ செவ்வாய் சனி மற்ற கிரகங்களுடைய தொடர்பு எந்த வகையிலும் அவர் அடையாமல், சரிங்களா, அவர் தனித்துவமாக இருப்பது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தரும் என்று கூறி இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அழகான கண்களுக்கும் உங்களுடைய அழகான நெஞ்சங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.